நாங்க உயிரை கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும், அதுல முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய edappadi palanisamy அண்ணன் அவர்கள் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு எப்படி உயிரை கொடுத்து நாங்க உழைக்க போறோமோ அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை மிகுந்த தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்குதோ அவர்களையும் நம்ம ஜெயிக்க வைக்கணும்.
அதிமுகவை பாஜக தொண்டர்கள் வெற்றி பெற வைப்பது போல அதிமுகவும் பாஜகவை வெற்றி பெற வைக்க வேண்டும் என செய்தியாளர் சந்திப்பின் போது பாஜக மாநில முன்னாள் தலைவர் annamalai கோரிக்கை வைத்துள்ளார்.
annamalaiயே வந்து edappadi palanisamy முதல்வராக்குவோம்னு பேசிட்டாரு, இதுவே நம்ம வலிமையா இருக்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்லாம் கூட மதுரையில ராஜன் செல்லப்பா அவங்கெல்லாம் பேசுறாங்க கட்சியினர் முன்னாடி.
ஆனா annamalaiயே சொல்லிட்டாங்க அப்படின்னு இல்லைங்கன்னா, இதுல என்னன்னா annamalai இந்த கட்சியினுடைய ஒரு தொண்டனுங்கண்ணா. இந்த annamalai எப்பொழுதும் உணர்கின்ற ஒரு மனிதன் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பது எனக்கு ஒரு பெருமைங்கண்ணா. மற்ற எல்லா பதவிகளும் கட்சி கொடுப்பது. இந்த கட்சியில எங்களுக்குள்ள 1008 விஷயங்கள் இருந்தாலும் இந்த பாதையில போலாம், இப்படி போலாம், 2026 இப்படி போலாம், 2031 அப்படி போலாம்னு எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட தலைவர்கள் ஒருங்கிணைந்து 2026 இப்படித்தான் நம்ம போறோம், தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு edappadi palanisamy அவர்கள் என்று சென்னை பிரஸ் மீட் அதுல தெளிவாக சொன்னோம். அதன் பிறகு அதன்படி நடந்து கொள்வது இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் அழகு. அதைத்தான் நான் செய்யறேன். எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு தொண்டனாக இந்த கட்சியில் நான் வேலை செய்யும் பொழுது கட்சியினுடைய கருத்து எனக்கு வேத வாக்கு. அன்னைக்கு அந்த பூத்து கமிட்டியில அவர்களுக்கு நான் சொல்லணும், ஒரு இந்த கட்சியினுடைய ஒரு தலைவராக இத்தனை பேர் வந்திருக்கீங்க, கடுமையா உழைக்கிறீங்க, யாருக்காக உழைக்கிறீங்க? 68,000 பூத்துல ஒரு தலைவர், 12 துணைத் தலைவர்கள், 13 பேரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 68,000 பூத்து கணக்கு போடுங்க, 10 லட்சம் பேர். அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும். தேசிய ஜனநாயக கூட்டணி எதுக்கு இருக்கு, நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார், எதற்காக நான் கீழே வேலை செய்யணும், அந்த கிளாரிட்டியை கொடுக்க வேண்டியது தலைவர்களுடைய பொறுப்பு. அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அதனால் இதுல விருப்பு வெறுப்பு ஒண்ணு இல்லைங்கன்னா எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முடிவு செஞ்சுட்டாங்க. பல விஷயத்தை கேட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. உள்துறை அமைச்சர் amitshahஜி அவர்கள் அறிவிச்சிட்டாங்க. எங்களுடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் இதுதான் சொல்லிட்டாங்க. அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கணம் என்னவென்றால் ஒரு அணியாக திரண்டு நின்று நிற்போம். அதே போல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மாற்றாந்தாய் கட்சியா பார்க்க மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நாங்க உயிரை கொடுத்து எங்களுடைய தலைவர்கள் சொன்ன பிறகு நாங்க உயிரை கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும், அதுல முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய edappadi palanisamy அண்ணன் அவர்கள் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு எப்படி உயிரை கொடுத்து நாங்க உழைக்க போறோமோ அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை மிகுந்த தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்குதோ அவர்களையும் நம்ம ஜெயிக்க வைக்கணும். அதுதான் பரஸ்பரம் ஒரு அண்ணன் தம்பிக்கான மரியாதை, அக்கா தங்கச்சிக்கான மரியாதை. பாரதிய ஜனதா கட்சி இங்க நிக்குதா, அங்க நிக்குதா, நிறைய நிக்குதா, கம்மியா நிக்குதா, அது தலைவர்கள் முடிவு செஞ்சுக்குவாங்க. எப்படி நாங்கள் உயிரை கொடுத்து எங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவை ஜெயிக்க வைக்க போறோமோ அதே போல அதிமுகவினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஜெயிக்க வைப்பாங்க, நம்பிக்கை இருக்குது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.